எதுவுமே செய்ய மாட்டாங்க. பல்லி வருது, பூரா வருது, எல்லாமே வருது, இந்த கொண்டு வருது, பாம்பு மொத கொண்டு வருது.
பாம்பு முத கொண்டு வருது. பாம்பு முத
குழந்தை பச்சை பிள்ளையெல்லாம் வச்சுன்னு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி பூந்து ரொம்ப கஷ்டப்படுறோங்க நாங்க. இது ஊந்தே ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, எதுவுமே இதாகல. அதை சுத்தமா இந்த வாய்க்கால தூர் வாரலவே இல்லை.
இல்ல, கவர்மெண்ட் தான் வருஷம் வருஷம் வாடுறேன்றாங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படி காட்டுங்கண்ணா.
அதெல்லாம் வந்து க- க- வாரத்து கிடையாது. இப்ப லாஸ்டா வெள்ளம் வந்ததுங்க. அதுல எல்லா பொருளும் என் பையன் வண்டி முத கொண்டு அடிச்சுக்கிட்டு போச்சுங்க. யாரும் வந்து என்ன கூட சொல்ல, நாங்க எல்லாம் செல்லுல எல்லாம் போட்டு வச்சோம். என் பையன் வண்டி இறங்கி, என் பையன் இறங்கி வந்து இறங்கி எடுத்தான் என் வண்டியை. ரெண்டு வண்டி புது வண்டி அப்படியே ஊந்து கிடந்தது. யாரும் வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
இது கடைசி எப்ப தூர் வாரினாங்க?
பசங்களே தான் பண்ணாங்க. எதுவுமே செய்யலங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த பாதி இடம் செஞ்சாங்க. இந்த லைன் ஃபுல்லா எதுவுமே செய்யலங்க யாரும். இது அப்படியே தாங்க கிடக்குது வருஷ கணக்குல. குழந்தை குட்டிகளை வச்சுக்கிட்டு த- கொஞ்சம் மழை வந்தாலும் வெள்ளம் வந்துருங்க உள்ள.
இல்ல, இப்ப கவர்மெண்ட்ல என்ன சொல்ல, வருஷம் வருஷம் நாங்க வாரிட்டு இருக்கோம்னு போய் சொல்லிக்கிறாங்க.
கிடையாதுங்க. எந்த கவர்மெண்ட்டுங்க செஞ்சது? யார் செஞ்சாங்க சொல்ல சொல்லுங்க. இங்க வந்து இந்த தெருவுல வந்து இது வரைக்கும் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுங்க. யாரும் வந்து பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு அதிகாரி கூட இந்த லைன்ல வந்து யாரும் பார்த்தது கிடையாது. எதுவா இருந்தாலும் நாங்களே வந்து எல்லாம் பண்ணி நிக்கிறோம். நாங்க சுத்தம் பண்ணி நிக்கிறோம். செலவு பண்ணி குழந்தை குட்டி வச்சுக்கிறதால இவங்க எல்லாம் சுத்தம் பண்ணி கிடக்குறாங்க. நாங்கள எந்த அதிகாரியும் வந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
எதுக்குதான் கவர்மெண்ட் இருக்குது?
செய்ய மாட்டுது, யாருமே செய்யக்கூடாதுன்னா இந்த அஞ்சு வீடு மட்டும் வீடா இல்லையா?
இந்த வாய்க்கால் மூடுறான்னாங்க, அதுவும் எதுவுமே செய்யவே இல்லை. எதுக்கு இது மாதிரி பண்ணின்னு இருக்கிறீங்க? அல்றேன்னு சொல்லக்குள்ள அள்ளிட்டு போக வேண்டியதுதானே. எவ்வளவு பூச்சி வருது, குழந்தைங்க இங்க இருக்குது, பார்த்தா அதுக்கு தண்ணி வர சரியில்லை. எங்களுக்கு இங்க எந்த பாதுகாப்பும் கிடையாது, ஒரு லைட்டு கிடையாது.
தண்ணி கொஞ்சம் நல்லா கழுவி தண்ணி அப்படியே ஸ்மெல் அடிக்குது. தண்ணி
இன்னமும் ஒரு நாலு குடும்பம் இருக்குது, நாலு குடும்பம் இருக்குதுன்னா பேர் யாரும் வந்து பார்க்க மாட்டுறாங்க எங்களை. ஒரு அந்த இது கொரோனா டைம்ல
அந்த தண்ணி வந்து லெட்டின் தண்ணி எல்லாம் உள்ள வந்து வீட்டு உள்ள
அத கூட வந்து பார்க்க மாட்டுறாங்க. இந்த வாக்கை செய்யறேன்னு சொல்றாங்க, விட்டுட்டு போக வேண்டியதுதானே.
பாம்பு தேள் பூரா எல்லாமே வருது.
எதுவுமே செய்யாத ஏன் இதுமாதிரி தடுத்து நிற்கிறாங்க?
இங்க வந்து பாதுகாப்பு கிடையாது. முத செவுரு கட்டி கொடுத்தாங்க, அந்த கட்டி செ- செவுரு கீழே விழுந்து போச்சு. ஒன்று நீங்க செய்யுங்க, இல்லைன்னா செய்யறவங்களா செய்ய விட விடுங்க. நீங்க செய்ய விடலன்னா அப்புறம் நான் வேற மாதிரி நான் நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும். ஒழுங்கு மாதிரி தான் கட்ட வைங்க, கட்ட விடுங்க, செய்யறவங்கள செய்ய விடுங்க தயவு செஞ்சு. நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். முத இங்க இது வரைக்கும் யாரும் இந்த அஞ்சு வீட்டுக்கு யாருமே இது வரைக்கும் வந்து நின்று கூட பார்க்க மாட்டேன்றாங்க. அப்போ இது வீடாவே தெரியல, இந்த அஞ்சு வீடு வீடாவே தெரியலையா? எதுக்கு அப்போ இந்த அஞ்சு வீடு தெரியாம தெரியாம பார்த்துன்னு இருக்கிறீங்க? எந்த வீட்டுக்கும் அந்த தெரியாம ஏரியா வர மாட்டேங்க. எங்களுக்கு கட்டி கொடுங்க முத, எங்களுக்கு அந்த தூர் வாரி கொடுங்க எங்களுக்கு. இல்லை நீங்கள் செய்கிறீங்களா, நீங்கள் செய்ய மாட்டீங்களா? இல்லை வேற செய்கிறவங்களா செய்ய விடுங்க முத.
சார்லஸ் சாரு அனுப்பிச்சுக்கிறாரு. அதாங்க ச- இது வந்து வார எல்லாமே நிற்கிது. இதை வந்து கவர்மெண்ட் ஆள் வந்து தடுக்கிறாங்க. இதை எப்போ நீங்கள் கட்டி கொடுப்பீங்க? எப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு சென்று கட்டி கொடுப்பீங்களா? அது வரைக்கும் யாருன்னா செத்துட்டாக்கா எ- எல்லாரும் அதிகாரி எம்எல்ஏக்களே வந்து பார்ப்பீங்களா? ஆ எந்த இ- இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த இதில் ஒரு அதிகாரி வந்து இவ்வளோ இந்த கட்டை கட்டி சாஞ்சி கிடக்குது. அதில் ஒரு உயிர் சேதம் வந்துட்டு யார் பண்ணுவீங்க? தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? பிடபிள்யூ எதுக்குங்க இருக்குது? பிடபிள்யூ எதுக்கு இருக்குது? ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியல, அதுக்கு முன்னாடி எங்களை வந்து பார்த்துக்கணும்ல. இதே வந்து இ- இதே அந்த தொகை அந்த இடத்துல பெரிய பணக்கார கூட இருந்தால் பத்து நாளில் கட்டை கட்டி கொடுத்தீங்க. பத்தே நாளில் கட்டை ப- க- கட்டி கொடுத்துட்டு இப்போ இது வரைக்கும் ஆகுது, எட்டு மாதம் ஆகுது, இது வரைக்கும் கட்டல. யார் பொறுப்பு இதுக்கு? யாரோ ஒருத்தவங்க செய்கிறாங்க, அதை எதுக்கு நீங்கள் தடுக்கிறீங்க?